இப்போ இந்த புத்தகம் அம்பேத்கருடைய பெயர்த்தியின் கணவர் ஆனந்த் டெல் டுடே, இவர் அம்பேத்கருடைய பிறந்தநாளை ஏப்ரல் பதினாலே புத்தகத்தை வெளியிட்டார். இது இரண்டாவது முறை வெளியிடப்படுகிறது. ரெண்டு நாள் கழிச்சு மூணாவது முறை வெளி வெளியிடப்படுகிறது. இது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவர்கள் தன்னுடைய ஆளுமையை காண்பிப்பதற்காக விடுதலை சிறுத்தையில் அவர் துணை பொதுச் செயலாளராக மாறிய பிறகு மு க ஸ்டாலின், thirumavalavan, விஜய், நீதியரசர் முன்னாள் சந்துரு, அர்ஜுன் ரெட்டி இத்தனை பேரும் கலந்து கொள்வதாக பேசி ஒப்புதல் கொடுக்கப்பட்டது. துணை பொதுச் செயலாளருக்கு பொதுச் செயலாளருக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அதுல எண்பது சதவீதம் அதிகாரம் உள்ளவர் யாரு? துணை பொதுச் செயலாளர். ஆடு வந்து சண்டை, குட்டி உறவா கிராமத்துல கேட்பான்ல.
ஆனா விஜய் அவர்கள் அம்பேத்கரை தானே முன்னிறுத்தி அவங்க அரசியல் எடுக்கிறாங்க. நீங்க விரோதமாக செயல்படுறதாக சொல்றீங்களே.
திமுக பிஜேபி நீங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமாங்கிறாரு, நீங்களும் பாசிசங்கிறாரு. சொன்னாரா? சொன்ன பிறகு மு க ஸ்டாலின் நான் வர முடியாதுன்ட்டார். அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டார். நீ வர முடியலன்னா என்ன, விஜய் வச்சு நான் நடத்துறேன். இருபதாயிரம் கோடி ரூபாய் வருஷம் லாட்ரி வியாபாரம் ஜெயலலிதா காலத்தில் ஒழிக்கப்பட்டது. இப்போ மீண்டும் கொண்டு வரணும் திமுக. அதுக்கு தான் இந்த லாட்ரி மார்ட்டினுடைய மகளின் கணவர் தான் அர்ஜுன் ரெட்டி. தொள்ளாயிரத்தி அறுபது கோடி ரூபாய் கொடுத்து இந்த மன்னராட்சியை கொண்டு வந்ததை லாட்ரிக்கு தான். மக்கள்லாம் லாட்ரி அடிக்கிறான். இது முடியலன்னு திருப்பி எங்க வர்றாரு? எடப்பாடிட்டு வர்றாரு.
நேயர்களுக்கு வணக்கம். அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழால தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் பேசியது குறித்தும், இது மூலியமா திமுகவிற்கு ஏதாவது ஒரு நெருக்கடி உருவாக்குமா அப்படிங்கிறத வந்து மூத்த பத்திரிகையாளரான திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் வந்து இப்போ அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவின் போது பேசிய பேச்சானது இப்போ ரொம்ப ஒரு சர்ச்சையாகவே இருக்குது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த விழா thirumavalavan, தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டு பேரும் கலந்து கொள்வதாக முடிவெடுக்கப்பட்டது. thirumavalavan இப்ப பரபரப்பா இருக்கு. இந்த மேடையில் யார் இருக்கிறதாக முடிவெடுக்கப்பட்டது? மு க ஸ்டாலின் முதலமைச்சரும் இந்த மேடையில் இருப்பதாக முடிவெடுக்கப்பட்டது. இப்ப இந்த புத்தகம் அம்பேத்கருடைய பெயர்த்தியின் கணவர் ஆனந்த் டெல் டுடே, இவர் அம்பேத்கருடைய பிறந்தநாளை ஏப்ரல் பதினாலே புத்தகத்தை வெளியிட்டார். இது இரண்டாவது முறை வெளியிடப்படுகிறது. ரெண்டு நாள் கழிச்சு மூணாவது முறை வெளி வெளியிடப்படுகிறது. இது ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவர்கள் தன்னுடைய ஆளுமையை காண்பிப்பதற்காக விடுதலை சிறுத்தையில் அவர் துணை பொதுச் செயலாளராக மாறிய பிறகு மு க ஸ்டாலின், thirumavalavan, விஜய், நீதியரசர் முன்னாள் சந்துரு, அர்ஜுன் ரெட்டி இத்தனை பேரும் கலந்து கொள்வதாக பேசி ஒப்புதல் கொடுக்கப்பட்டது. ஒரே மேடை எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸ்டாலின், விஜய், thirumavalavan, அர்ஜுன் ரெட்டி. இது அர்ஜுன் ரெட்டி முக்கியத்துவம் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு. ஆனால் இடைத்தேர்தல் முடிந்த பிறகு விஜயுடைய மாநாடு விக்கிரவாண்டியில் நடக்குது. அதுல திமுகவை, திமுக என்பது வெகுஜன மக்கள் விரோத ஆட்சி, வெகுஜன மக்கள் அரசு பதிவு பண்றாரு.
ஆனா விஜய் அவர்கள் அம்பேத்கரை தானே முன்னிறுத்தி அவங்க அரசியல் எடுக்கிறாங்க, நீங்க விரோதமாக செயல்படுறதாக சொல்றீங்களே.
திமுக திமுக தமிழக மக்களுக்கு விரோதமா இருக்குன்னு அவருடைய அக்டோபர் இருபத்தி ஏழு மாநாட்டை சொல்றாரு. பிஜேபி நீங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமாங்கிறாரு, நீங்களும் பாசிசங்கிறாரு. சொன்னாரா? சொன்ன பிறகு மு க ஸ்டாலின் நான் வர முடியாதுன்ட்டார். அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டார். நீ வர முடியலன்னா என்ன, விஜய் வச்சு நான் நடத்துறேன். மன்னராட்சி மன்னராட்சின்னு சொல்லுகிற இந்த அர்ஜுன் ரெட்டி மன்னராட்சியை நிறுவியவரே அவர்தான். எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிரசாந்த் கிஷோருக்கு முந்நூறு கோடி, திமுகவுக்கு அறுநூத்தி முப்பது கோடி எலக்ட்ரானிக் பாண்டு, தொள்ளாயிரத்தி முப்பது கோடி ரூபாய் யார் கொடுக்குறா? அர்ஜுன் ரெட்டி தான் கொடுக்குறாரு. எதுக்கு? மன்னராட்சிக்கு. இப்ப மன்னராட்சி அவரே ஒழிக்கிறங்கிறார். மன்னராட்சி கொண்டு வந்தவர் யாரு? அர்ஜுன் ரெட்டி. அவர் வீச ரொட்டி துண்டு தான் தொள்ளாயிரத்தி முப்பது கோடி ரூபாய். எதுக்கு? இவரை மன்னராட்சியை கொண்டு வருவதற்கு. இப்போ இந்த மன்னராட்சியை ஒழிப்பதற்காக அதே ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்றார். முடன்பாடான நபர்கள், மதுவை விட சாராயத்தை விட கொடூரமானது லாட்ரி, கள்ள லாட்ரி. ஒரு நம்பர் லாட்ரி, சுரண்டல் லாட்ரி. உழைக்கிற விவசாயி, உழைக்கிற கூலி தொழிலாளி, ஆட்டோக்காரன், மூட்டை தூக்குறவன், வண்டி இழுக்கிறவன் என்ன பண்றான்? குடிச்சா ஒரு குவார்டர் அடிச்சா பாதி உளருவான், ரெண்டு குவார்டர் அடிச்சா அங்கேயே படுத்துருவான். ஆனா ஆயிரம் ரூபாய்க்கு உழைச்சாலும் என்ன பண்றான்? சுரண்டி பூட்டான் கைவிட மாட்டான். பூட்டான் லாட்டரியை வாங்குறான். விழுந்தால் வீட்டுக்கு, இல்லையே நாட்டுக்கு, இல்லையே சுடுகாட்டுக்கு. வாங்குற அது உழைச்சிட்டு வர அத்தனை காசையும் லாட்டரியை வாங்குறான். வாங்கி ரோட்ல ஒரு காரை பார்க்குறான். இந்த கார் அடுத்த நாள் நமக்கு தாண்டா ஒரு கோடி விழுந்துடும். அடுத்து பார்க்குறான், பக்கத்து வீட்டு பங்களாவை பார்க்குறான், இது நமக்கு தாண்டா ஒரு கோடி விழுந்துடும். இப்படி அவ்வளவு எதுல போடுறான்? போதை, லாட்ரி போதை. ஒரு கோடி ஒரு கோடி விழுகுதா? தெரு கோடி தான் இருக்கு. அப்போ இந்த பக்கம் சாராய அரசியல், இருபதாயிரம் கோடி ரூபாய் வருஷம் லாட்ரி வியாபாரம் ஜெயலலிதா காலத்தில் ஒழிக்கப்பட்டது. இப்போ மீண்டும் கொண்டு வரணும் திமுக. அதுக்கு தான் இந்த லாட்ரி மார்ட்டினுடைய மகளின் கணவர் தான் அர்ஜுன் ரெட்டி. தொள்ளாயிரத்தி அறுபது கோடி ரூபாய் கொடுத்து இந்த மன்னராட்சியை கொண்டு வந்ததை லாட்ரிக்கு தான். மக்கள்லாம் லாட்ரி அடிக்கிறான். இது முடியலன்னு திருப்பி எங்க வர்றாரு? எடப்பாடிகிட்ட வர்றாரு. எடப்பாடிக்கிட்ட thirumavalavan, விஜய், எடப்பாடி மூணு பேர் ஒரு கூட்டணி.
ஆனா thirumavalavan அவர்கள் தான் வந்து தெளிவாக சொல்றாங்க இல்லையா, திமுகவுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்க கூட்டணி வந்து ரொம்ப வலுவாதான் இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்களே.
வலுவா இருக்குன்னு சொன்னா ரெண்டு மாசம் முந்தைய எதுக்கு இந்த விஜய் கலந்து கொள்ளுகிற அம்பேத்கர் விழாவில் தேதி அவர் தானே கொடுக்குறாரு. கூட்டணி உறுதியா இருந்தாயா விஜயோட போய் சேர்றீங்க? அம்பே வரல.
ஆனா அவர் தான் வரலையே இப்போ
எப்ப வரல? ரெண்டு மாசம் கழிச்சு வரல. ரெண்டு மாசத்துக்கு முன்பு ரெண்டு மாசத்துக்கு முன்பு அவரும் வருவதா இருந்தது. அவர் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தானே அவரு. அர்ஜுன் ரெட்டி யாரு?
துணை பொதுச் செயலாளர்.
ஆ துணை பொதுச் செயலாளருக்கு பொதுச் செயலாளருக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அதுல எண்பது சதவீதம் அதிகாரம் உள்ளவர் யாரு? துணை பொதுச் செயலாளர். ஆடு வந்து சண்டை, குட்டி உறவா? கிராமத்துல கேட்பான்ல, ஆடு சண்டை, ஆடு பகை, குட்டி உறவா?
ஆனா thirumavalavan அவர்கள் தான் வந்து இப்போ ஆதவ் அர்ஜுனன் அவர்கள் பேசியது தப்பு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. மேலும் தலைமையில இருந்து இப்போ நோட்டீஸ் அனுப்ப அனுப்பி வைக்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க இல்லையா?
நீங்க கட்சி வலுவான கட்சியா இருந்தா இந்த அம்பேத்கர் விழா நடத்துகிறதுக்கு முன்பே கட்சி நீக்கிருக்கணும்ல. நிகழ்ச்சி நடத்துவ நடத்த வரைக்கும் நீ போய் கலந்துக்க, அடிக்கிற மாதிரி அடி, அழுகிற மாதிரி அழுகிறேன், இதான் அரசியல். திமுகவோட கூட்டணி இருக்குன்னா உங்களுடைய துணை பொதுச் செயலருக்கு அங்க போய் கலந்துக்கிறாரு. அதே மேடையில் என்ன பேசுறாரு? மன்னராட்சியை ஒழிப்போம் சொன்னாரா? மன்னராட்சின்னு கருணாநிதி மன்னர், அவருடைய மகன் ஸ்டாலின் மன்னர், அடுத்து பேர மன்னர், இதான் மன்னராட்சி. மக்களாட்சிங்கிறது அப்படி இல்லை. ஒரு நீங்க முதலமைச்சர், அவர் முதலமைச்சர், அவர் முதலமைச்சர், நான் முதலமைச்சர், இப்படி வரும். மன்னராட்சினா தான் உங்க தாத்தா பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் கிப்பாட்டன் எல்லாம் தொடர்ந்து வரும். ராஜராஜ சோழன்ல நானூத்தி எண்பது ஆண்டு காலம் தொடர்ந்து மன்னராட்சி வந்தது, யாரும் மாற முடியாது. அடுத்த வீட்டுக்காரெல்லாம் போய் உள்ள சிம்மாசனத்து பக்கமே போக முடியாது. அப்போ அதுதான் மன்னராட்சி. இந்த மன்னராட்சியை கொண்டு வந்தவர் அர்ஜுன் ரெட்டியும் அர்ஜுனுடைய மாமனாரான மார்ட்டின் உடையார் தான் கொண்டு வந்தாங்க. இப்போ thirumavalavan அம்பேத்கர் விழாவில் கலந்து கொள்ளாமல் தடுத்த சக்தி எது? அம்பேத்கர் வந்து ஸ்டாலினை விட, அர்ஜுன் ரெட்டியை விட, விஜயை விட, சந்துருவை விட, ஜூனியர் விட, ஆசிரியரை விட யாருக்கு சொந்தமானவர்? திருமாவுக்கு சொந்தமானவர். அவர் எப்பவும் ஊதா சட்டை தான் போடுவார். அம்பேத்கர் போடுகிற ஊதா சட்டை, பெரியாருக்கு கருப்பு சட்டை, அம்பேத்கருக்கு ஊதா சட்டை. இந்த ஊதா சட்டையை ஊதா சட்டை விழாவில் கலந்து கொள்ளாமல் தடுத்த சக்தி எது?
அப்போ விஜய் அவர்கள் சொன்னது போல அப்போ அந்த ஒரு கூட்டணி அழுத்தத்தினாலதான் thirumavalavan அவர்கள் வரலையா?
நூறு சதவீதம் உண்மை. திருமாவுடைய சர்க்கிள் அங்கே ஆரம்பிச்சது. திருமா என்ன பண்ணியிருக்கணும்? நான் அம்பேத்கர் விழாவை யார் நடத்தினாலும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்கிகளை தவிர யார் நடத்தினாலும் மேடையில் இருப்பையா. என் தாத்தா எப்படி இசைவாணி சொல்றான், தாடிக்கார பேத்திங்கிறான். அதே போல ஊதா சட்டையுடைய பேரையாண்ணா போயிருக்கணுமா இல்லையா? இன்னொரு பேரை உட்கார்ந்துருக்காருல்ல, ஆன டெல் டுடே, நானும் உட்கார்ந்துருக்கையா, அவ அறிவிக்கப்பட்ட பேரை நான் அறிவிக்கப்படாத பேரை, என்னை யார் யார் தடுக்கிறது? போயிருக்கணுமா இல்லையா?
ஆனா thirumavalavan சொல்றாரே இப்போ, ஆனா thirumavalavan அவர்கள் சொல்றாங்களே, எனக்கு எந்த ஒரு அழுத்தமும் இல்ல, என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலையினாலதானே நான் வர முடியலன்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம்லாம் கொடுக்குறாங்க இல்லையா?
திமுகவுடைய மிரட்டலுக்கு என்ன விளக்க நாலு பக்க விளக்க அறிக்கையெல்லாம் போன மாசமே தயாராகிடுச்சு. இது விழா யாருடைய விழா? தலித்துக்காக தன்னுடைய இறுதி மூச்சு வரை காடா வழக்கு மண்ணெண்ண வழக்குல இந்திய அரசியல் சட்டத்தை எழுதிய சட்ட மேதை அம்பேத்கருடைய விழாவில் thirumavalavan இல்லாம எப்படியா நடத்துறீங்க? தெருவுக்கு தெரு எங்க யாருடைய சிலை இருக்கு? அம்பேத்கர் சிலை தலித் கிராமங்கள் பூரா இருக்கு. அப்போ அம்பேத்கர் விழாவில் என்னை தடுக்கிறது யாருன்னு திமுகவை மீறிட்டு போயிருக்கணும். கூட்டணி வேண்டாயா, எனக்கு அம்பேத்கர் தான் வேணும். போயிருந்தா திமுக கூட்டணியெல்லாம் விலகாது, விளக்காது. ஏன்? திமுக பயந்துட்டு ஒடியாந்து. ஆனால் நேற்றைய நில நேற்றைய நிகழ்ச்சியில சமூக நீதியா மனு நீதியா? மனு நீதி என்பது ஆர்எஸ்எஸ்க்கு சொந்தமானது, சமூக நீதி என்பது அம்பேத்கருக்கு சொந்தமானது. இப்போ இதை எங்க போய் சொல்லியிருக்கோம் அந்த மேடையில்? விஜய் சொல்றாரு, திருமாவளவனுடைய மனசாட்சி, அவர் அவருடைய ஆவி, அவருடைய சிந்தனை எல்லாம் இங்கே தான் இருக்கு. இந்த சீட்டை விட்டு வச்சிருக்கோம், வந்து அவர் உட்கார்ந்துக்கலாம். அப்போ இந்த அளவுக்கு எதிர்பார்க்கப்பட்ட அந்த நிகழ்ச்சி thirumavalavan இல்லாத ஒரே ஒரு குறைதான். இது யாருக்கு பயந்து? திமுகவுக்கு பயந்து. இப்படித்தான் நெட்டிசன்கள் போட்டு வகுக்க வறுக்கிறான். அண்ணன் திருமா ஏன் இப்படி ஆயிட்டாரு? அண்ணன் திருமா ஏன் இப்படி திமுகவுக்கு பயந்து அஞ்சி நடுங்கி ஒதுங்கி பதுங்கிட்டாரு? அந்த மேடையில கம்பீரமா உட்கார்ந்துருக்க வேண்டிய ஆளு அண்ணன் திருமா. இப்போ திமுகவுடைய மிரட்டல்னு உலகம் பூரா தெரிஞ்சு போச்சு. இனி எந்த தலித்து இளைஞனாவது திமுக ஓட்டு போடுவானா? போடவே மாட்டான். திருமா சொன்னாலே போட மாட்டான். ஏன்? எங்க தலைவனை மிரட்டி எங்க தலைவன் அம்பேத்கருக்கு எடுக்கக்கூடிய விழாவில், அம்பேத்கர் பேச்சு புருஷன் பேர இருக்கிற விழாவில் மேடையில் ஏற விடாமல் தடுத்த சக்தி நீதாயா திமுக, அதனால உனக்கு ஓட்டு போட மாட்டோம். தலைவனே சொன்ன ஓட்டு போட மாட்டோம். சில தேர்தலில் திமுக தொண்டை பூரா அதிமுக போடுவான், அதிமுக தொண்டை பூரா திமுக போடுவான். சில தேர்தல் நடந்திருக்கு.
அதே போல நிலைமை தான் இப்போ சிறுத்தை சொன்னாலும் திமுக போட மாட்டான். ஏன்? அர்ஜுன் ரெட்டி சொன்னதான், நாலு படத்தில் நடிச்சா துணை முதலமைச்சரா? நாற்பது ஆண்டு காலம் தலித் அரசியல் பண்ணுகிற என் தலைவன் thirumavalavan துணை முதலமைச்சராக இருக்க தகுதி இல்லையானா தகுதி இருந்திருக்கும். என்ன பண்ணியிருக்கணும்? இந்த கூட்டணியை உடைச்சிட்டு வெளியே வருவதாக திமுகவே சொல்லியிருந்தாலும் நான் கலந்துருப்பேன் அப்படின்னா டிமாண்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். ஆறு சீட்டு பத்து சீட்டாக இருக்கும். பத்து சீட்டு ஜெயிச்சா பத்து சீட்டு திமுகவுக்கு ஆட்சி அமைப்பதற்கு பத்து சீட்டு இல்லைன்னா எனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடு கேட்கலாம். ஆறை பத்தாக்கணும், பத்தை பதினாறு ஆக்கணும், பதினாறு இருபது ஆக்கணும். விஜயகாந்த் முதல்ல ஒரு சீட்டு இருந்தார், ரெண்டு நாலு ஆறு இருபத்தொம்போது ஆச்சு. அதுதான் அரசியல். திமுகவுக்கு சொம்பு தூக்குவதா அரசியல்? அந்த வேலையை ஆளூர் ஷானவாசும் ரவிக்குமாரும் செஞ்சுக்குவாங்க. இதை திரும்ப செய்யக்கூடாது. இதுதான் சிறுத்தைகள், இள சிறுத்தைகளுடைய வருத்தமா இருக்கு.
அப்போ ஆதவ் அர்ஜுனன் அவர்கள் வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் பேசுறதாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து thirumavalavan அவர்களுடைய கருத்து இல்லாம தான் அவர் இதெல்லாம் பேசுறாரா? அவர்கிட்ட போய் இந்த ஒரு கன்சிடரேஷன் இல்லாம தான் அப்போ இது எல்லாத்தையுமே பேசுறாரா அவரு?
அவர் அவருடைய ஆலோசனையின்படி, அனுமதியின்படி, அவருடைய அவர் ரசிக்கத்தக்கவாறு தான் அர்ஜுன் ரெட்டி கொளுத்தி போடுறார். இது இளம் சிறுத்தைகள் அப்படியே ஏத்துக்கிறான்
அப்போ இது அப்போ பக்காவா பிளான் பண்ண ஒரு விஷயம் தானா?
நூறு சதவீதம். நீங்க திரும்ப நினைச்சிருந்தா ஏப்பா கலந்துக்காத, தடுக்க முடியும். ஆனா அவரு இப்ப விஜய் கட்சிக்கு போறதுக்கு முடிவு பண்ணிட்டார். அணி மாற அவர் தயாராகிட்டார். இவர் கூட்டத்துக்கு வரலைன்னா இந்த நாலு சதவீதத்தை விட பத்து சதவீதம் விஜய் தான் நமக்கு வேணும்னு அவர் முடிவு பண்ணி இப்போ பனையூர் நோக்கி போக, அசோக் நகருக்கு வேளச்சேரிக்கு வந்தவர் இப்போ எங்கே போயிட்டாரு? பனையூர் நோக்கி காரை திருப்பிட்டார். இப்போ அர்ஜுன் ரெட்டியுடைய கார் எங்கே போக போகுது? பனையூருக்கு போக போகுது. எங்கிருந்து? அசோக் நகர் வேளச்சேரியிலேருந்து பனையூருக்கு போக போகுது. இப்போ பனையூர் தான் இனிமேல் அவருக்கு புனித இடம். அர்ஜுன் ரெட்டி, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி விஜய் வெற்றி கழகத்தில் இணைய போவதாக கூடிய சீக்கிரம் செய்தி வரும்.
ஆனா அது அதுதான் அவங்க கட்சியில இருக்கிறவங்களே சொல்றாங்களே. நீங்க இப்ப ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் சொன்னதாக நீங்க சொன்னீங்க. அவர்களே வந்து நேத்து ஒரு தனியார் பேட்டியில கொடுக்கும் போது அந்த விவாத நிகழ்ச்சியில ஆதவ் அர்ஜுனன் அவர்கள் வந்து இப்போ விஜய் அவர்களுக்கு தான் வேலை பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்றத அவரே ஒரு வாயால சொல்லிட்டாரு.
உண்மை அதுதான். ஏன்னா திருமான ஒன்னே கால் வருஷம் காத்திருக்கணும் எங்க கூட்டணியை உடைக்கிறதுக்கு. அது வரைக்கும் அவரு காத்திருக்க தயாரா இல்லை. யாரு? மன்னராட்சியை ஒழிப்பேன், அதுக்கு தொள்ளாயிரத்தி அறுபது கோடி ரூபா நான் ஒதுக்குவேன் சொன்ன பிறகு ஒரு வருஷம் தொள்ளாயிரத்தி அறுபது கோடியை குட்டியை வச்சு படுத்து அது மேலே தூக்கிட்டு இருக்க முடியுமா? அப்போ தொள்ளாயிரத்தி அறுபது கோடி செலவு பண்ணணும்ல ஒரு வருஷத்துல. செலவு பண்ணா தானே அதிமுக ஆட்சிக்கு வரும். ஆட்சிக்கு எடப்பாடி வந்தாருன்னா இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு லாட்டரி வியாபாரம் நடக்கும். ஆ இதற்கான அரசியல் இன்னைக்கே ஆரம்பிக்கணும் மூலமா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வருவதற்கு ரெண்டு வருஷம் வேலை செஞ்சாங்க. ஸ்டாலின் தான் வராரு, விடியலை தான் தாராருன்னு இந்த ஐபேக் நிறுவனம் எத்தனை வருஷமா? ரெண்டு வருஷமா வேலை பார்த்தது. ரெண்டு வருஷமா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் ஒரு தொகுதிக்கு ஐம்பது பேர், ஐம்பது பேருக்கு வண்டி வாகனம் காரு எல்லாம் வாங்கி கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் கூடிய டேட்டாஸை பூரா எடுத்தாங்க இந்த ஐபேக் நிறுவனம். அதுக்கு தான் முந்நூறு கோடி ரூபா சம்பளம். யாருக்கு? பிரசாந்த் கிஷோருக்கு. பிரசாந்த் கிஷோருக்கு ஒரு மூளையாக இருந்தவர் யார்? நம்ம ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. இதுக்கு திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வரணும், சபரீசனை அதிகாரத்தை கொண்டு வரணும். இதுதான் ஆட்சிக்கு கொண்டு வந்த அர்ஜுன் ரெட்டியால் ஆட்சியை கவுக்க முடியும் நிரூபிக்கிறார்.
இப்போ ஆதவ் அர்ஜுனன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்படும் நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா அவர் இது முதல் தடவை இல்லை திமுகவை விமர்சிச்சு பேசுவது. அப்படின்னும் போது என்ன மாதிரி நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்படும்?
ஒரு நடவடிக்கை எடுக்கப்படாது. நடவடிக்கை எடுப்பதாக இருந்தால் அவரை அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கணும். அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கக்கூடிய அளவுக்கு அர்ஜுன் அர்ஜுன் ரெட்டியை நீக்குகிற அளவுக்கு நீங்கள் நம்ம அண்ணன் திருமா அது செய்ய மாட்டார். யாரையுமே அவர் கட்சி விட்டு நீக்க மாட்டார். செல்வ பெருந்தகை போகும்போது நீ கிளம்பி போயிருப்பான், நான் உன்னை நீக்க மாட்டேன். ஆ குழந்தை அரசன் நீ போயிருப்பான், தடா பெரியசாமி நீ போயிருப்பான். இவராக நீக்க மாட்டார். ஏன்னா மென்மையான போக்கு கொண்டவர். அதனால் அவரே விஜய் கட்சிக்கு போயிடுவார், இவர் நீக்க மாட்டார். அவரே நீக்க மாட்டார். பல பல உதாரணங்களை சொல்ல முடியும். எம்எல்ஏவாக இருக்கிற போதே செல்வ பெருந்தகை திருமா விட்டு போயிட்டார், போய் அவரே வேற கட்சி சேர்ந்துட்டார். அதனால் எந்த காலத்துலையும் கட்சி விட்டு அவருக்கு இப்போ வியாபாரம் வேணுமில்ல. அர்ஜுன் ரெட்டிக்கு ஆட்சி கொண்டு வந்துடணும், திமுகவை எதுக்கணும், திமுகவை ஒழிக்கணும். ஆ முடியும். ஏன்னா திமுக கொண்டு வந்ததுனால திமுக அழிக்க முடியாதா? திமுகவுடைய கொள்கை சித்தாந்தமெல்லாம் காணாம போச்சு. இந்த மதிவதனி தான் இன்னைக்கு திராவிட மாடலை தூக்கி நிறுத்துது பழனியிலிருந்து வந்து. ஆ அவங்க அப்பா பாமக மாவட்ட செயலாளர் சேது. இதுதான் ப பலவீனப்பட்டு நிற்குது திராவிட மாடல், திராவிட இயக்கம். ஆ உதயநிதி துணை முதலமைச்சர், அவர் முதலமைச்சர், அவங்க அப்பா முதலமைச்சர். இதெல்லாம் இருபத்தி ஒண்ணுல மூன்று சதவீத வாக்குல தப்பி பழைச்சதுதான் திமுக. இனி அந்த வாய்ப்பே இல்லை.
உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.